கொலைனு போஸ்ட்மார்டம் பண்ணா கூட தெரியக்கூடாதாம். கேஸ் முடிகிற வரைக்கும் நோ சிரிப்பு. விஜயின் அப்பா பேச்சு.
நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் கரூர் சம்பவத்திற்கு பின்னர் தனது வீட்டிலேயே முடங்கியுள்ளார். 41 பேர் உயிரிழந்த சோகம் அவரை ஆட்கொண்டுள்ளது என்றாலும் அவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற விரைவில் கரூருக்கும் உயிரிழந்தவர்களின் ஊருக்கும் சென்று வர விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இப்படி இருக்கையில் ராம் அப்துல்லா ஆண்டனி படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் பேசியது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அவர் பேசும்போது, தமிழ் சினிமாவில் பல காதல் படங்கள் வந்துள்ளது. ஆனால் இயக்குனர் அகத்தியன் இயக்கத்தில் வெளியான காதல் கோட்டை படத்தை போல ஆழமான திரைக்கதையுடன் எந்த படமும் வெளியாகவில்லை. எனக்கு இன்றும் நினைவில் உள்ளது. ஒருமுறை பிரசாத் ஸ்டுடியோவில் அவரை சந்தித்து விஜய்க்கும் நீங்கள் ஒரு படம் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன்.
அவர் கரூருக்கு வராதது ஏன் என்று விமர்சனம் எழுந்துள்ளது.
ஆனால் அந்த கொடுப்பினையும் பாக்கியமும் எங்களுக்கு கிடைக்கவில்லை.
இந்த நிலையில் விஜய் கரூர் மக்களுடன் வீடியோ காலில் பேசி வருவதாக சொல்லப்படுகிறது.
நான் சமீப காலமாக சினிமா நிகழ்ச்சிகளுக்கு செல்வதில்லை.
அதில் விரைந்து வந்து உங்களை சந்திப்பேன் என விஜய் கூறியுள்ளார்.
7 மணிக்கு முன்னரே டின்னரை முடித்துவிட்டு 9 மணிக்கு தூங்கி விடுவேன்.
இந்த நிலையில் விஜய் கரூர் செல்வதற்காக அனுமதி கோரி தவெக சார்பில் தமிழக டிஜிபிக்கு மெயில் அனுப்பியுள்ளனர்.
அதனால் தான் இந்த வயதிலும் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். இந்த விழா பகலில் நடப்பதால் ஒப்புக்கொண்டேன். இது மட்டும் இல்லாமல் 11:30 மணிக்கு எனது அலுவலகத்தில் முக்கியமான மீட்டிங் ஒன்று உள்ளது.
இது குறித்து டிஜிபி அலுவலகம் அனுப்பிய பதிலில், விஜய் கரூர் செல்லும் தேதி, நேரம், இடம், செல்லும் வழி, நிகழ்ச்சி விவரம் ஆகிய அனைத்தையும் கரூர் மாவட்ட எஸ்பிக்கு வழங்க வேண்டும்.
எனவே நான் பாதியில் கிளம்பி விடுவேன். ராம் அப்துல்லா ஆண்டனி படத்தின் ட்ரெய்லரை பார்த்ததும் படம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் உருவாகிவிட்டது.
விவரங்களை முழுமையாக சமர்ப்பித்த பிறகு மாவட்ட போலீஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை செய்து பின்பு அனுமதி குறித்து முடிவெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ட்ரெய்லரில் ஒரு முக்கியமான விஷயம் கொடுத்துள்ளார்கள். அதில் போஸ்ட்மார்டம் செய்தால் கூட கண்டுபிடிக்க கூடாது என்று வசனம் உள்ளது. இதில் மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது.
இதுகுறித்து செய்யாறு பாலு தனது யூடியூப் சேனலில் கூறியிருப்பதாவது, கரூர் சம்பவம் நடந்ததிலிருந்தே விஜய் சிறிது அச்சத்துடனேயே இருந்தார்.
சில நேரங்களில் சொன்னால் தப்பு ஆகிவிடும். ஆனால் ட்ரெய்லரில் அப்படி சொல்லி இருப்பது தவறில்லை. ட்ரெய்லரில் ஒரு சேலஞ்சும் விடுகிறார்கள்.
தன்னை அந்த மக்கள் எப்படி பார்ப்பார்கள் என்று யோசனையில் இருந்தார்.
அதாவது இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் சிரிக்க கூடாது என்பதுதான் அது.
அதே நேரம் விஜய் வீடியோ காலில் கரூர் மக்களிடம் பேசிய போது யாருமே உங்களால் தான் நடந்தது, இப்போது ஏன் பேசுகிறீர்கள் என்று கேட்கவில்லையா?
இப்போது உள்ள ட்ரெண்டே சூப்பர் ஸ்டார்களை வைத்து படம் பண்ணலாம், போட்ட பணத்தை எடுத்து விட முடியும். அதுபோல் புதுமுக இளம் நடிகர்களை வைத்து படம் பண்ணலாம்.
மாறாக விஜய் தனக்கு கவலையாக இருக்கிறது என தெரிவித்ததற்கு கூட நீங்கள் தைரியமாக இருங்க, நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் என்றனர்.
ஆனால் நடுத்தரத்தில் இருக்கும் நடிகர்களை வைத்து படம் பண்ண யாரும் தயாராக இல்லை. அப்படி நடுத்தர நடிகர்களை வைத்து படம் எடுத்தால் தயாரிப்பாளர் காணாமல் போய்விடுவார், இயக்குனர் காணாமல் போய்விடுவார்.
அதாவது கரூர் மக்களுக்கு விஜய் ஆறுதல் சொல்ல போய் அவர்கள்தான் விஜய்க்கு ஆறுதல் சொன்னார்களாம்.
இப்படியான படங்களை தயாரிக்க தயாரிப்பாளர்கள் இப்போது இல்லை.
அதுபோல்தான் நம்பிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் தலைமறைவாக இருப்பதும் விஜய்க்கு பெரும் கவலையாகிவிட்டதாம்.
பெரிய ஸ்டார்களின் படத்தை தயாரிக்கத்தான் தயாரிப்பாளர்கள் உள்ளனர். இந்த படத்தை எடுக்க தயாரிப்பாளருக்கு 2.5 கோடிகள் செலவாகியுள்ளது.
புஷி ஆனந்த் நடுக்கடலில் கப்பலில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் என்கிறார்கள்.
இயக்குனர் மீது தயாரிப்பாளருக்கு இருந்த நம்பிக்கைக்கு நன்றி.
அவர் விரைவில் போலீசிடம் அப்ரூவராக போகிறாராம்.
அந்த நம்பிக்கை தான் வெற்றி பெற வைக்கும்.
அவர் அப்ரூவராக இதில் என்ன இருக்கிறது என நீங்கள் கேட்கலாம்.
மனிதனுக்கு அடிப்படையிலேயே நம்பிக்கை மிகவும் முக்கியம்.
விஜய் கரூரில் பேசிக் கொண்டிருந்த போது நிறைய பேர் மயங்கி விழுந்த போது விஜய் கீழே இறங்கி அங்கு புஷி ஆனந்த் உள்ளிட்டோரிடம் ஆலோசனை நடத்தியதாக சொல்லப்படுகிறது.
நாம் ஜெயிப்போம் என்று நினைத்து ஆரம்பித்தால் நிச்சயம் ஜெயிப்போம். வயது, அனுபவம், அறிவு, திறமை இது எல்லாம் பிறகுதான். முதலில் நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை உள்ளவன் தான் ஜெயிப்பான் என்று பேசியுள்ளார்.
எனவே அங்கு நடந்தது என்ன என்பது புஷி ஆனந்திற்கு தெரியும்.
இவரது இந்த பேச்சு பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது.
எனவே அவர் அப்ரூவராக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுபோல் விஜய் வீடியோ காலில் பலரிடம் அழுதாராம். இது கிளிசரின் போட்டு வந்த அழுகை இல்லை, ஆத்மார்த்தமாக ஒரு உயிரிழப்புக்காக வடித்த உண்மை கண்ணீர். விஜய் விரைவில் கரூருக்கு செல்வார். அவர் அவ்வாறு செல்வதற்கு முன்பு பத்திரிகையாளர்களை சந்தித்து நீண்ட நெடிய விளக்கமளிக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. இல்லாவிட்டாலும் ஒரு வீடியோவை வெளியிட்டு அதில் விஜய் நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்துவார் என சொல்லப்படுகிறது. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.